அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா, இஃப்தார் ஸ்பெஷலாக இன்றைக்கி வந்து ஒரு சிக்கன் ரோல் தாங்க செய்ய போகிறேன். இந்த ஒரு 2 ரோல் போதுங்க. நம்ம சாப்பிட்டா வயிறு வந்து அவ்வளோ ஒரு ஃபுல்ஃபில்லாக ஆயிரும். இந்த இஃப்தார் ரெசிபியை நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, அரை கிலோ கோதுமை மாவு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து செஞ்சிட்ருக்கிறேங்க. அதோடய ஒரு அரை ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஃபஸ்ட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் அந்த நெய்யோட அந்த மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம சப்பாத்தி மாவு எப்படி எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுவோமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாவை நல்லா ஸ்மூத்தான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அதே சமயம் சாஃப்டாகவும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். உங்களுக்கு கையால் எடுத்தாலே மாவு மேலே கொஞ்சோண்டு எண்ணெய் அப்ளை பண்ணி மேலே ட்ரையாக ஆகாத இருக்கிறதுக்கு நான் ஒரு 1/2 அன் ஹவர் இல்லாட்டி ஒரு 1 ஹவர் நான் அப்படியே ரெஸ்ட் விட்டுற போகிறேன். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து சிக்கன் ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். நான்ஸ்டிக் பேனை ஸ்டவ்வில் வச்சு நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 கிலோ போன்லெஸ் சிக்கனாக பார்த்து எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக நான் வந்து நறுக்கி வச்சுருக்கேங்க. அதை போட்டுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து ஃபஸ்ட்டு அந்த எண்ணெயில் இந்த சிக்கனை நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம சின்ன சின்னதாக சாப் பண்ணி இதை வந்து வதக்கிறதுனால உங்களுக்கு அந்த எண்ணெயிலே நல்லா நமக்கு வந்து வதங்கி வெந்து வந்துடும் இந்த சிக்கனு. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது சிக்கனில் நல்லா தண்ணி விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு அந்த சிக்கனில் இருக்க தண்ணி எல்லாம் நமக்கு வந்து சுண்டி வர அளவுக்கு அந்த சிக்கனை வந்து வேக வச்சிடலாம். பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கும். நீங்கள் எடுத்து சாப்பிட்டு பார்த்தாலும் அந்த உப்போட சூப்பராக இருக்குங்க இந்த சிக்கனு. இப்போ இதோடய ஒரு கப்பு ஃபுல்லாக வெங்காயம், ஒரு கப்பு ஃபுல்லாக கேப்சிகம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு பீன்ஸ் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சின்ன சின்னதாக சாப் பண்ணிக்கோங்க. அதோடய ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு மல்லி புதினா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு இப்போ சேர்க்க வேண்டிய மசாலா எல்லாம் சேர்த்துலாம். ஒரு அரை ஸ்பூன் நான் வந்து சிக்கன் மசாலா, ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அந்த வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான நம்ம வந்து உப்பு மட்டும் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே சிக்கனில் வந்து உப்பு போட்டு நம்ம வந்து வதக்கியிருக்கோம். நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதுதாங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு இஃப்தாருக்கு நீங்கள் இதோட ஒரு நோம்பு கஞ்சி எடுத்து நீங்கள் குடிக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கொஞ்சமாக நான் தண்ணி தெளித்து நான் வந்து எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துகிட்டு போகிறேன். நீங்கள் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். சீக்கிரமே நமக்கு வந்து வெந்து வந்துடும். பாருங்கள், தண்ணி எல்லாம் அப்சர்வ் பண்ணி சரியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வெந்து வந்திருக்கும். டேஸ்ட்டும் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லைங்க. அந்த ஸ்டஃபிங் அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோதாங்க. இதை ரெடி பண்ணிவிட்டு இதை அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் கரெக்டாக ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து தான் நான் வந்து பார்த்துருக்கேன். திரும்ப ஒரு டைம் நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். நீங்கள் ரொம்பவும் வந்து பெருசாக நம்ம சப்பாத்திக்கு போடுற மாதிரி நீங்கள் செய்ய தேவையில்லை. சின்ன சின்னதாக நீங்கள் வந்து மீடியமாக நீங்கள் வந்து உருட்டிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு எடுத்தால் போதும்.
உங்களுக்கு இதில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் பெருசாக தெரிகிற மாதிரி தெரியும் வீடியோவில். இது சின்ன சின்னதாக உருட்டி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து மாவு மேலே வந்து தடவுறதுக்கு ஒரு 3 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ரோல் ரெடி பண்ணிடலாங்க. ஒரு பிளேட்டில் மாவு தெளித்து நான் வந்து எடுத்து வச்சிருந்த உருண்டையை ஒன்று எடுத்து வச்சு மெல்லிசாக நம்ம வந்து தேய்ச்சி விட்டுற வேண்டியதுதான். நீங்கள் வந்து மொத்தமாக இருக்கக்கூடாது இந்த ரெசிபிக்கு. எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்க முடியுமோ நீங்கள் அந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ஸ்டஃபிங் எடுத்து ஒரு 1.5 ஸ்பூன் இல்லாட்டி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. கரெக்டாக இருக்கும் இந்த அளவுக்கு. ஓரத்தில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தா மைதா மாவு எடுத்து கொஞ்சமாக எடுத்து ஒரு விரலால் எடுத்து அப்படியே நம்ம வந்து தடவி விட்டு ஃபுல்லாக ரோல் பண்ணிட வேண்டியதுதாங்க. நம்ம இந்த மைதா மாவு வச்சு உங்களுக்கு வந்து ஒட்டும் போது சீக்கிரமே உங்களுக்கு வந்து ஒட்டிக்கும், எடுத்துக்கிட்டு வராது நம்ம வந்து பொரிக்கும் போது. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒட்டி வச்சு கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான். ஓரத்துலையும் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் இந்த சிக்கனோட அந்த வெஜிடபிள்ஸோட இந்த ரோல் எடுத்து சாப்பிடும்போது சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ தூரம் அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. இதே மாதிரி நான் எல்லா ரோலையும் வந்து ரெடி பண்ணிடுறேன். எந்த ஒரு ரெசிபியும் நீங்கள் வந்து சிக்கன் சேர்த்து செய்யும்போது அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் தாங்க இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு நைட் டின்னருக்கு கூட நீங்கள் இதை ரெடி பண்ணி சாப்பிட்டோம்னா டிஃபன் வேறு எதுவுமே தேவை கிடையாது நமக்கு. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு இப்போ நல்ல ஒரு பெரிய தோசைக்கல்லாம் எடுத்து ஸ்டவ்வில் வச்சுட்டு நான் வந்து எண்ணெய் போதுமான அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சு இந்த ரோலை ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வச்ச உடனே ஃப்ளேம் வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து சிம்மில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கருகிடும். இந்த மாதிரி ஆப்போசிட் சைடும் திருப்பி திருப்பி போட்டு அப்படியே நம்ம ரெடி பண்ணுற வேண்டியதாங்க. சைட்லேயும் உங்களுக்கு சரியாக வேகாத மாதிரி இருக்கும். நீங்கள் அதையும் திருப்பி திருப்பி போட்டு அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். பாருங்கள், பார்க்கும்போதே நமக்கு சாப்பிட்ணும் போல் இருக்குங்க. நீங்கள் சிக்கன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இதை ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து ரெடி பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சைட்லேயும் இந்த மாதிரி திருப்பி போட்டு நம்ம எடுத்துட வேண்டியது தான். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒரு மீடியமான ஒரு ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து பொரித்து எடுத்துருங்க. ஒரு இஃப்தாருக்கு நீங்கள் இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ரெசிபி செய்யும்போது இந்த மாதிரி நீங்கள் ஒரு ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சான்ஸே இல்லை, அவ்வளோ அருமையாக இருக்கும். செகண்ட் பேட்ச் நான் அதே மாதிரியே போட்டுட்ருக்கேன். பாருங்கள், எல்லா சிக்கன் ரோலும் ரெடி பண்ணிவிட்டு சூடாக எடுத்து அப்படியே சர்வ் பண்ண போகிறேங்க. எப்படி இருக்குது நம்ம டேஸ்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், உள்ள அந்த ஸ்டஃபிங்கோடு நம்ம இந்த வெந்த இந்த மாவோடு எடுத்து சாப்பிடும்போது சான்ஸே இல்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.